ஒரு கட்டை, 2 ஆணி, கூடுதலாக ஒரு 2 ஆணி, ஏன்னா வெயிட்டு நிற்கும். மூங்கில் குச்சிகள் உடம்புக்கு 2, தலைப்பகுதிக்கு 1, உடம்புக்கு வந்து குறுக்க 2, கைக்கு 2, இப்படி ஒரு 7 குச்சிகள் வந்து எடுத்து வச்சுக்கணும். அந்த குச்சிகளை வந்து அந்த ஆணியில் வச்சு நல்லா கட்டிக்கணும். அதுக்கு தேவையான வந்து இந்த பூ கட்டுற நூல் உண்டையே போதும். அந்த நூல் உண்டையை வந்து நல்லா இறுக்கி 2 பகுதியும் கட்டிக்கணும். நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிட்டு அப்போ கொஞ்சம் தான் ஆடாமல் இருக்கும். அந்த இது வந்து ஷோல்ட்ரு பகுதி. இப்போ நம்ம கட்டுறது வந்து ஷோல்ட்ரு. அந்த ஷோல்டரை நீங்கள் வந்து ஒருங்கிணைச்சிட்டிங்கன்னா அது வந்து அந்த இடைவேளை கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இடுப்பு பகுதி வந்து கட்டணும். இதுதான் இடுப்பு பகுதி பிரிக்கிறது. ஷோல்டருக்கு கீழே வந்து உடம்புக்கு தேவையான பாகங்களை பிரிச்சுக்கலாம். இது வந்து கால்களுக்கு கீழே 2 கால்கள் வந்துடும். இப்போ நம்ம கட்டுறது வந்து தலைப்பகுதி, உடம்புக்கும் தலைப்பகுதிக்கு வந்து நம்ம கட்டுறோம். இப்போ வந்து அது 2 கைகள், அந்த 2 குச்சி வந்து மடக்கி 2 கைகளுக்கு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து கூடுதலாக வந்து கட்டுக்கம்பி, இந்த கலாய் கட்டுக்கம்பியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த கலாய் கட்டுக்கம்பியை வந்து அந்த நூலில் வந்து நம்ம சுற்றிக்கணும்னா சுற்றி அந்த கையில் சுற்றி அந்த கட்டுக்கம்பியாலே வந்து நம்ம அந்த கைகளை வந்து கட்டிக்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் வந்து கட்டுக்கம்பியை பயன்படுத்துகிறோம்னா, மூங்கிலும் வளையக்கூடியது, கட்டுக்கம்பியும் வந்து வளையக்கூடியது. அப்போ நம்ம கையை வந்து எந்த ஆங்கிளில் வந்து நம்ம கொண்டு செல்லணுன்னாலும் இந்த கட்டுக்கம்பியும் மூங்கிலும் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்கும். அதுக்காக இருபுறமும் நம்ம வந்து கட்டுக்கம்பியை வச்சு கட்டிக்கிறோம். இது எல்லாமே வந்து குப்பையில் எரியப்படுற வேஸ்ட் மெட்டீரியல் தான். அந்த வேஸ்ட் மெட்டீரியலில் நம்ம வந்து இதை வந்து செய்யலாம் ஓய்வு நேரத்தில். இந்த கலை வந்து தெரியாதவங்க கூட, எனக்கு கூட தெரியாது. ஆனால் நான் ஒரு முயற்சி பண்ணேன். அந்த முயற்சி வந்து தொடர்ந்து பண்ணுறதால கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு முறையும் வந்து நம்மளுக்கு அனுபவம் கிடைக்குது. இப்போ பாருங்கள், ஒரு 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 கட்டமைப்பு வந்துடுது பாருங்கள். பார்த்த உடனே தெரியக்கூடிய ஒரு தோற்றம் கிடைக்கிது பாருங்கள். இதுக்கு நடுவில் வந்து நம்ம என்ன இப்போ செய்ய போகிறோன்னா, வேஸ்ட்டு காகிதம், இது 2 அடின்றதால அந்த பலவையில் நிற்கிற அளவு இது பண்ணணும். பசை நம்ம எடுத்துக்கணும். வீட்டில் கூட வந்து மைதா மாவு போட்டு கூட காய்ச்சிக்கலாம். பசையை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். இது வேஸ்ட்டு பாருங்கள், பேப்பர் மெட்டீரியல்லாம். இதில் தான் வந்து நம்ம இந்த பொம்மையை செய்ய போகிறோம். பசையை நல்லா கரைச்சிக்கணும். அதில் வந்து காகிதத்தில் பசையை தடவி நல்லா ஒவ்வொரு முறையும் வந்து இடைவிடாமல் ஒட்டணும். நல்லா இறுக்கி அழுத்தமாக ஒட்டிக்கின்னு வரணும். தொடர்ந்து நீங்கள் வந்து எவ்வளோ பசை தடவி நீங்கள் இறுக்கி நல்லா ஒன்றின் மீது ஒன்று வந்து தொடர்ந்து ஒட்டுறீங்களோ இது இன்னும் வந்து வலிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு வேஸ்ட்டு மெட்டீரியல்னு நினைக்கிறேன் நீங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலம் வந்து இது ஸ்டாண்டர்டாக வந்து உழைக்கும். ஒழுங்காக பாதுகாத்தோம்னா, மழையில் நனையாமல் ஒழுங்காக பாதுகாத்தோம்னா 20 ஆண்டு காலம் வந்து இதுக்கு வந்து கேரண்டி இருக்குது. அத்தனை ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொரு இடமும் வந்து பசையை தடவி நல்லா ஆழமாக ஒட்டிக்கின்னு வருவோம். இப்போ வந்து பார்க்குறீங்களா, நம்ம ஒவ்வொரு உடல் பகுதி பாகங்களுக்கு தகுந்த போல் வந்து எந்த இடத்துல வந்து காகித பேப்பர் வந்து கூட்டணுமோ எந்த இடத்துல குறைக்கணுமோ அது போல் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது கால் பகுதி, தொடை பகுதிக்கு வந்து நம்ம எவ்வளோ பேப்பர் அதிகரிச்சுக்கலாம். இடுப்பு பகுதி, பின்பகுதி, இதெல்லாம் வந்து அந்த நம்மளுக்கு எந்த சிந்தனை தோணுதோ அந்த சிந்தனைக்கு தகுந்த போல் அதை நம்ம ஒட்டிக்கலாம். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடியது கிடையாது. வீட்டில் இருக்க எல்லாமே வந்து பயிற்சி பண்ணலாம். அது ரொம்ப ஈடுபாடோடு செய்யும்போது அது இன்னும் அழகாகவும், இன்னும் தெரிஞ்சவங்க இந்த கலையில் வந்து ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க, நல்ல நுணுக்கம் தெரிஞ்சவங்க செய்யும்போது இன்னும் அழகாக செய்ய முடியும். நம்ம வீட்லேயும் ஓய்வு நேரத்தில் பிள்ளைங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்த போல இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு வடிவத்துக்கு வந்துடுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு வடிவம் தெரியும், ஒரு ஏதோ ஒரு தோற்றம் அளவு தெரியும். இப்போ வெயிலில் வந்து காய வைக்கணும். நல்ல உச்சி வெயிலில் நம்ம ஒட்டின காகிதத்தை, ஏன்னா நல்லா எவ்வளோ காயுதோ வெயிலில் காய காய அது இன்னும் வலிமையாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு உருவம். இப்போ மேலும் வந்து நம்ம அதுக்கு மேலே வந்து காஞ்சிடுது, நல்லா ஸ்ட்ராங்காக காஞ்சிடுது. மேலும் வந்து நம்ம வந்து ஒட்ட ஆரம்பிக்கிறோம். இது மேலே ஒட்டுறதுக்கு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட்டு பேப்பரில் வரும், பேப்பர் மூட்டையில் வரும். அந்த சிமெண்ட்டு பேப்பரை வச்சு ஒட்டும்போது ரொம்ப வலிமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து இந்த புத்தக கடைகளில் வந்து இந்த புத்தகத்துக்கெலாம் பைண்டிங் பண்ணுவாங்க, உர போடுவாங்க. லேமினேஷன் இல்லாத பேப்பர், ஏன்னா நம்ம இதுக்கு வந்து லேமினேஷன் இல்லாத அந்த பேப்பர் தான் பயன்படுத்திக்கிறோம். அந்த பேப்பரை ஒட்டும்போது பாருங்கள், அந்த பேப்பரை தான் நம்ம ஒட்டுறோம். அந்த பேப்பரை ஒட்டும்போது ஒரு நல்ல வலிமையான ஒரு தோற்றம் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பொம்மைக்கு. நேரமாகும். நம்ம எவ்வளோ பார்க்குறது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 நாளில் வந்து நாம் வந்து இதை தொடர்ந்து செஞ்சுருக்கிறோம். வீடியோவுடைய ரெக்கார்டே வந்து கிட்டத்தட்ட 7 மணி நேரம் வீடியோ ரெக்கார்டு. அதை கூடுமான அளவு எவ்வளோ குறைவாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறோம். பயிற்சியும் முயற்சியும் தான் வந்து ஒரு பொருளை உருவாக்கும், ஒரு கேள்விக்கு வந்து விடையாகும். அதுபோல் நம்ம வந்து தொடர்ந்து இடைவிடாமல் ஏதோ ஒரு தாக்கத்தில் வந்து ஒரு பொருள் செய்யும்போது அது கண்டிப்பாக ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்கும். கைகளில் வந்து அந்த கட்டு கம்பியை தான் லைட்டாக வளைச்சிருப்பேன். ஏன்னா வந்து அந்த விரல்களை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். இன்னொன்று, இதுக்கு கண், மூக்கு, மீசை இதெல்லாம் வந்து எதுலன்னா இந்த டிஷ்யூ பேப்பர், வேஸ்ட்டு பேப்பர், அது இன்னும் மெளிமையாக இருக்கும். அதில் வந்து பயன்படுத்தலாம். டிஷ்யூ பேப்பர் மீசை, வாய், கண், மூக்கு இதெல்லாம் பயன்படுத்தலாம். இரண்டாவது இல்லைன்னா வந்து செய்தித்தாள் நாளிதழ் இருக்குது பாருங்கள், தின நாளிதழ், அந்த பேப்பரை வந்து பசையில் ஊற வச்சு வச்சோம்னா அதுவும் எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பைண்டிங் பேப்பர்லேயே வந்து நம்ம உடையும் போட போகிறோம். ஏன்னா பைண்டிங் பேப்பரை வந்து நல்லா கசக்கி, அது பாருங்கள், நம்ம கசக்கி தலப்பா கட்டிட்டோம். இப்போ உடை இது பைண்டிங் பேப்பரில் போடும்போது கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும். அதில் வந்து நம்ம வண்ணங்களை பூசும்போது அது ஒரு வித்தியாசமான தோற்றத்தை கொடுக்கும். அதனால் வந்து இப்போ அவருக்கு வேஷ்டி, மேலே சட்டை, இப்போ சட்டை போடுறோம். அந்த டிஷ்யூ பேப்பரால் தான் அதுக்கு பட்னு இணைப்பு போடுவோம். மேலே ஒரு துண்டு, துண்டுக்கு வந்து நம்ம இணைப்பாக வந்து அந்த டிஷ்யூ பேப்பரை தான் வந்து இணைப்பாக நம்ம கொடுப்போம். அப்போ தான் ஒரு மாறுபட்ட தோற்றம் கிடைக்கும். எப்படியோ ஏதோ ஒருத்தவர் வந்து உருவாக்கிட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவரை காய வச்சுட்டு வரும்போது காக்கா வந்து கண்ணை கொத்திடுது அவரை. அதனால் வந்து அந்த கண் சேதமாயிடுது. அப்புறம் திரும்பி அதை எடுத்துட்டு திரும்பி வைக்கணுன்றதை தாண்டி ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை விட காக்கை அது வாங்கலை செய்து இருக்குதுன்னு திரும்பியும் காய வைக்கிறோம். திரும்பி காய வச்சுக்கிறோம். பாருங்கள், ஒரு அழகான ஒரு தோற்றம் அவருக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து கருப்பு வண்ணம், கருப்பு பெயிண்ட்டு கடையில் கிடைக்கும், ஆயில் பெயிண்ட்டு. கருப்பு பெயிண்ட்டை வாங்கி நல்லா தொள்ளர அடிக்கணும். ஏன்னா அந்த பேப்பர்கள் வந்து இடை, அந்த இடை கொஞ்சம் விட்டுட்டாலும் அந்த வெள்ளை வந்து அப்படியே தெரியும். அதனால் வந்து எந்த இடத்துலையும் கேப் இல்லாத அந்த வெள்ளை காகிதத்தோடைய கலர் வெளியே தெரியாத அளவு மூளை முடுக்கெல்லாம் வந்து கருப்பை நல்லா அடிச்சுக்கணும். இப்போ கருப்பு வண்ணத்தை வந்து நம்ம அடிச்சுக்கிறதால அவர் பாருங்கள், ஒரு தோற்றம் வந்துட்டு திரும்பி காய வைக்கணும். காய வைக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். எத்தனை முறை நீங்கள் வந்து ஒரு பொம்மை காய வைக்கிறீங்களோ அத்தனையும் நல்லது. இப்போ பாருங்கள், கோல்டு அந்த கருப்பு வண்ணத்தில் இந்த கோல்டு கலரை வந்து அடிக்கும்போது அவர் வந்து ஒரு பழைய சிலையாட்டம் ஆகிடுவார். இன்னும் பழமையாக காட்ட முடியும். நான் அதிகம் கோல்டை வந்து அதிக அளவில் நான் பயன்படுத்திட்டேன். ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் சிலைன்றதால, நேரம் இல்லாததால் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திட்டேன். கோல்டு வந்து இன்னும் கம்மியாகணும். இந்த காகிதம் இன்னும் நம்ம சுருக்கமாக்கியிருந்தோம்னா கருப்பு வந்து அதிகமாக இருந்து கோல்டு கலர் எவ்வளோ கம்மியாக
அழகான பழமையான ஒரு சிலையாயிடும். நம்ம இந்த சிலை உருவாயிட்டார், இதை வந்து 100% வாக்களிப்போம் என்று புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஐயா அவர்கிட்ட வந்து குடும்பத்தோடு வழங்கினோம். சிலை பாருங்கள், அழகான சிலை, செலவில்லாத ஒரு சொந்த முயற்சியில் குடும்பத்தின் ஒத்துழைப்போடு உருவான ஒரு சிலை. நீங்களும் முயற்சி பண்ணலாம்.